வணக்கம். இன்னைக்கு நாம டிபோ மியூஸ் எழுதிய மாஸ்டர் your time புத்தகத்தை பற்றி பார்க்க போறோம். ஒரு நாளைக்கு இருக்கிற இருபத்தி நான்கு மணி நேரம் பத்தலன்னு எப்பவாச்சும் நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா? முக்கிய வேலைகளை தள்ளி போட்டுட்டே இருக்கீங்களா? ப்ரொக்ராஸ்டினேட்டிங். உங்க நேரத்தை கட்டுப்படுத்தவும் ரொம்ப முக்கியமானதுல கவனம் செலுத்தவும் இந்த புத்தகம் சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குது. கடைசி வரைக்கும் எங்க கூட இருங்க. ஒவ்வொரு நொடியும் எப்படி பிரயோஜனமா மாத்தி உங்க லட்சியங்களை அடையலாம்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேரம் ரொம்ப குறைவானது. சில சமயம் ஒரு நாள்ல இருக்கிற இருபத்தி நான்கு மணி நேரமும் போதாதுன்னு தோணும். ஆனா உங்க நேரத்தை எப்படி செலவு செய்றீங்க? நீங்க முக்கியமான வேலைகளுக்கு நேரத்தை ஒதுக்குற ஆளா, இல்லனா தள்ளி போட்டுட்டு சும்மா இருக்கிற வேலைகள்ல நேரத்தை செலவு செய்யற ஆளா? சந்தோஷமான விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லா இருக்கும். ஆனா அதுவே ஒரு பழக்கமா மாறிட்டா அதை மாத்துறது கஷ்டம். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புது டிவி சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சா இதுதான் இன்னைக்கு கடைசி எபிசோடுன்னு சொல்லிட்டு நிறைய எபிசோடுகளை பார்த்துட்டே இருக்கலாம். டிவி பார்க்கறது இல்லனா ஆன்லைன்ல வீடியோ பார்க்கறது தப்பில்ல. ஆனா மணிக்கணக்கா அதுலயே நேரம் செலவு பண்ணா அது உங்க வாழ்க்கையில மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இப்படி செய்யறதுனால நீங்க நேரத்தை வீணாக்குறீங்க, முக்கியமான வேலைகளை தள்ளி போடுறீங்க. இந்த நேரத்தை படிக்கிறதுக்கு செலவு செஞ்சா நீங்க ஸ்கூல்ல இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய வெற்றி வாய்ப்புகளை பெறலாம்னு கற்பனை பண்ணி பாருங்க. இதத்தான் மாஸ்டர் your time புத்தகம் உங்களுக்கு கத்துக் கொடுக்க நினைக்குது. இந்த சுருக்கத்துல உங்க நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுப்பீங்க. வேலைத்திறன் புரொடக்டிவிட்டி பற்றியும் தள்ளி போடும் பழக்கத்தை ப்ரொக்ராஸ்டினேஷன் பற்றியும் நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க. முக்கியமான வேலைகளுக்கு உங்க நேரத்தை இன்னும் நல்லா பயன்படுத்த சில டிப்ஸையும் தெரிஞ்சுப்பீங்க. நீங்க உங்க வாழ்க்கைய மாத்தி இன்னும் நிறைய வேலைகளை முடிக்கணும்னு நினைச்சா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நேரத்தின் தலைவரா ஆக கத்துக்கோங்க. ஆரம்பிக்கலாம். வேலைத்திறனை புரிந்து கொள்ளுதல். வேலைத்திறன்கிறது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல உறவுகளை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதே சமயம் முக்கியமான அர்த்தமுள்ள வேலைகளை செய்யறதுதான். உங்க நேரத்துக்கு நீங்க தலைவரா இருக்கிறதுனா உங்க பொழுதுபோக்கு, வேலை மற்றும் சமூக உறவுகளுக்கு அதை கவனமா பயன்படுத்துறதுன்னு அர்த்தம். இந்த வேலைகள்ல நீங்க எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட இருக்கீங்கிறதுலயும் இருக்கு. வேலைத்திறன்கிறது நீங்க உங்க வேலைகளை எப்படி நிர்வகிக்கிறீங்க, அதுல எவ்வளவு சக்திய போடுறீங்கிறத பொறுத்தது. இத இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். நாள் முழுக்க உங்க சக்தி அளவு ஏறி இறங்கும். அதனால எந்த நேரத்துல உங்க சக்தி அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு, சாயங்காலத்தை விட காலையில உங்களுக்கு சக்தி அதிகமா இருக்கலாம். அதனால காலையில ஒரு மணி நேரம் முக்கியமான வேலைகளுக்கு ஒதுக்கிறது உங்க வேலை திறனை ரொம்ப அதிகமாக்கலாம். கவனச்சிதைவு, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம வேலைகளை திறமையா முடிக்கிறதுல நீங்க கவனம் செலுத்தணும். உங்க முன்னுரிமைகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது, எந்த வேலைகள்ல கவனம் செலுத்தணும்னு முடிவு பண்ணி தேவையில்லாத வேலைகள்ல நேரத்தை வீணாக்கிறதை தடுக்கும். ஒரு சக்தி சுழற்சியில ஆறு கட்டங்கள் இருக்கு. முதல் கட்டத்துல நீங்க சக்திய சேமிக்கிறீங்க. நல்லா தூங்குறது, சத்தான உணவுகளை சாப்பிடுறது மற்றும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யறது மூலமா நீங்க சக்திய உருவாக்கலாம். உங்ககிட்ட முழு சக்தி இருக்கும்போது அதை எங்க எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டத்துல உங்க சக்திய ரொம்ப முக்கியமான வேலைகள்ல செலுத்தணும்.
நான்காவது கட்டத்துல நீங்க செய்யற வேலையில முழுசா மூழ்கி கவனச்சிதைவுகளை நீக்கிடணும். அதுக்கப்புறம் உங்க சக்தியை ரீசார்ஜ் செய்யறதுக்கு அப்பப்ப பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் இந்த சுழற்சியை ஆரம்பிக்கணும். கீழே கொடுக்கப்பட்ட வேலைத்திறன் நிலைகள் உங்க நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்க உதவும். முதல் நிலை, உங்க கவனத்தை அதிகப்படுத்த கவனச்சிதைவுகளை நீக்குங்க. இரண்டாவது நிலை, வேலைகள்ல முழு ஆர்வத்தோட ஈடுபட உங்க சக்தி அளவை அதிகப்படுத்துங்க. மூன்றாவது நிலை, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய வேலைகளை அடையாளம் காண தெளிவான இலக்குகளையும் குறிக்கோள்களையும் வரையறுங்க. நான்காவது நிலை, செய்ய வேண்டிய வேலைகளின் லிஸ்ட் மற்றும் நேர அமைப்பு உருவாக்கி உங்க நாளை திட்டமிடுங்க. ஐந்தாவது நிலை, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் பிறருடன் பேசி ஒரு சுறுசுறுப்பான சமூக வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணுங்க. நான்காவது நிலை, வேலைத்திறனுக்கான ஒரு சிஸ்டத்தை திட்டமிடுவதோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது. ஆனா அந்த சிஸ்டம் சிக்கலா இருக்க வேண்டியதில்லை. நீங்க நீண்ட காலத்துக்கு ஒரு வேலைத்திறன் சிஸ்டத்தை உருவாக்கி பயன்படுத்த சில டிப்ஸ் இங்க இருக்கு. வேலைத்திறன் கருவிகளை மறந்துடுங்க. திட்டமிடுவதற்கும் சிஸ்டத்தை உருவாக்குவதற்கும் ஒரு பேனாவையும் பேப்பரையும் மட்டும் பயன்படுத்துங்க. உங்க வேலைத்திறன் நிலைகளை பற்றி யோசிங்க. ஒரு நேரடியான சிஸ்டத்தை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிங்க. நீங்க அடுத்தடுத்த வேலைத்திறன் நிலைகளுக்கு போகும்போது உங்க சிஸ்டத்தை மாத்தி மேம்படுத்தலாம். அத பத்தி கவலைப்படாதீங்க. இதுக்கு மேல தள்ளி போடும் பழக்கத்தை புரிஞ்சுக்கிறது உங்க வேலைத்திறனை அதிகப்படுத்த உதவும். தள்ளி போடும் பழக்கம் யாரோட சக்தியையும் பலவீனமாக்கும். அதனால நீங்க ஏன் தள்ளி போடுறீங்க, ஊக்கம், மோட்டிவேஷன் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க ஏன் தள்ளி போடலாம் என்பதற்கான சில காரணங்கள் இங்கே இருக்கு. முதல் காரணம், சில விஷயங்கள் தெளிவாக இல்லை. அதாவது வேலையின் முக்கியத்துவம், நீங்க என்ன செய்யணும், அதை எப்படி முடிக்கணும் போன்ற விஷயங்கள் தெளிவில்லாம இருக்கலாம். இதை மாத்துறதுக்கு நீங்க உண்மையிலேயே அந்த வேலை முக்கியம்னு நம்புறீங்களான்னு உங்களையே கேட்டுக்கோங்க. நீங்க அந்த வேலையை ஏன் செய்யணும்னு காரணங்களை அடையாளம் காணுங்க. இந்த காரணங்களை அடையாளம் கண்ட பிறகு அந்த வேலைய முடிக்கலேனா என்ன விளைவுகளை சந்திப்பீங்கன்னு உங்களையே கேட்டுக்கோங்க. அப்புறம் வேலைய முடிச்ச பிறகு எப்படி உணர்வீங்கன்னு நினைச்சு பார்த்து அந்த வேலை ரொம்ப ஈஸியானதுன்னு நினைச்ச ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு இன்னும் தெரியலனா உங்க மேற்பார்வையாளர்கள்கிட்ட அதிக தகவல்களை கேளுங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல நல்ல வழிமுறைகளை தேடுங்க. இரண்டாவது காரணம், ஊக்கம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாதது மற்றும் உங்களை தடுக்கும் மன தடைகள் இருப்பது. ஊக்கம்ங்கிறது ஆர்வமா உணர்றத பத்தி இல்ல, ஒரு வேலைய செய்ய ஆரம்பிச்ச பிறகுதான் அது வரும். மனத்தடைகளும் உங்க ஒழுக்கத்துல தலையிடும். உதாரணத்துக்கு, ஒரு வேலை கஷ்டமா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். இப்படி நடக்கும்போது உங்க வேலைகளை லிஸ்ட் போட்டு அவற்றை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு அவற்றை செய்ய ஆரம்பிங்க. மூன்றாவது காரணம், வேலைய சரியா செய்யலைன்னா என்ன ஆகுமோன்னு பயப்படுறது. இந்த பயம் வரது சகஜம்தான். ஆனா அத உங்களை தடுக்க விடாதீங்க. அதுக்கு பதிலா பயத்தை ஏத்துக்கிட்டு வேலைய முடிங்க. எந்த ஒரு வேலையையும் எப்பவுமே இன்னும் நல்லா செய்ய முடியும். அதனால தோல்விக்கோ தவறுகளுக்கோ பயப்பட தேவையில்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவது காரணம், மன அழுத்தத்தால் வேலைகளால அதிகப்படியான பாரம் உணர்வது.
இதை கடந்து வர நீங்க முடிக்க வேண்டிய எல்லா வேலைகளையும் எழுதி வையுங்க. அவற்றை ஈஸியானதிலிருந்து கஷ்டமானதுன்னு பிரிச்சு ஒவ்வொரு வேலைக்கும் நேரத்தை ஒதுக்கி உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய வேலைகளை முடிக்க முயற்சி செய்யுங்க. இப்போ தள்ளி போடும் பழக்கத்தை பற்றியும் வேலைத்திறனை பற்றியும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உங்க கவனம், நேர மேலாண்மை மற்றும் சக்தி அளவை மேம்படுத்த வழிமுறைகளை உருவாக்கலாம். உங்க அமைப்பு உங்க நிஜ வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. அப்பதான் உங்களால அதை சரியா அடைய முடியும். நேரத்தை பற்றிய உங்க எண்ணத்தை மாற்றிக்கிறது. நாம எப்பவுமே நிகழ்காலத்துல தான் வாழறோம். ஆனா நாம நேரத்தை பயன்படுத்த கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மன மாடல்களா பயன்படுத்துறோம். ஆனா இந்த மன மாடல்கள் தவறா பயன்படுத்தப்படும் போது அது நம்ம வேலைத்திறனை மோசமா பாதிக்கும். உதாரணத்துக்கு, நீங்க உங்களை பற்றி மோசமா உணர்ந்த ஒரு நேரத்தை இல்லனா பரிதாபப்பட்ட ஒரு நேரத்தை நினைச்சு பார்க்கலாம். அந்த பாடங்களிலிருந்து கத்துக்கிறதுக்கு பதிலா கடந்த காலம் உங்க நிகழ்காலத்தை கட்டுப்படுத்த நீங்க அனுமதிக்கிறீங்க. கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கறது தப்பில்ல. ஆனா உங்க எதிர்காலத்தை கணிக்க அதை நீங்க பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலா கடந்த காலத்திலிருந்து கத்துக்கிட்ட பாடங்களை உங்களை திடப்படுத்தவும் உங்க நிஜ வாழ்க்கையை மேம்படுத்தவும் பயன்படுத்துங்க. இதை செய்ய நீங்க உங்க சாதனைகளை பற்றி நினைச்சு பார்க்கலாம். உங்க கடந்த காலம் மற்றும் நிகழ்கால ஆளுமைகளை பிரிச்சு பார்க்கலாம். உங்களையும் மத்தவர்களையும் மன்னிக்கலாம் மற்றும் வேதனையான விஷயங்களை மறந்துடலாம். பழைய நினைவுகளை மறந்துடலாம். பழைய நினைவுகளை உங்க மனசுல இருந்து நீக்கிட்டா நீங்க எதிர்காலத்துக்காக திட்டமிட ஆரம்பிக்கலாம். நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை கற்பனை செஞ்சு அதை நிஜமாக்க உங்க வேலைகளை திட்டமிடுங்க. கவனச்சிதைவுகளை அடையாளம் கண்டு நீக்குவதன் மூலமா உங்களுக்காக ஒரு தெளிவான பாதையை உருவாக்குங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்பார்த்து மாற்று தீர்வுகளை தயாரா வச்சுக்கோங்க. உங்க திட்டம் முடிஞ்சதும் வேலைய செய்ய ஆரம்பிங்க. நீங்க உங்க இலக்குகளை கற்பனை செஞ்சு அதை பற்றி ஆர்வமா உணர்றது மூலமா இதை செய்யலாம். இது தேவையான வேலைகளை முடிக்க உங்களை ஊக்குவிக்கும். எதிர்காலத்துக்காக திட்டமிடும்போது எதிர்மறை விஷயங்களை பத்தி கவலைப்படுறத நிறுத்திடுங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலா உங்க எதிர்கால இலக்குகள் நீங்க விரும்பின மாதிரியே நிஜமாக்கறத கற்பனை செய்யுங்க. இப்போ கடந்த காலத்தை தவறா பயன்படுத்துறத நீங்க நிறுத்திட்டீங்க. நிகழ்காலத்துல கவனம் செலுத்தலாம். ஏன்னா இங்கதான் அதிசயம் நடக்குது. இன்னைக்கு நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல தெளிவா இருங்க. முக்கியமான ஒரு வேலையாவது செய்யாம நாளை கடந்து போக விடாதீங்க. இந்த நாள உங்க சின்ன வாழ்க்கையா நினைச்சு பாருங்க.
இதுதான் உங்க பெரிய வாழ்க்கையை மேக்ரோ லைஃப் உருவாக்க உதவும். இந்த நாளை சும்மா இருக்கிற வேலைகள்ல செலவு செஞ்சா உங்க சின்ன வாழ்க்கை அர்த்தமற்றதா போயிடும். இது உங்க பெரிய இலக்குகளை அடைய உதவுமா? இல்லை. அதனால சவாலான, மதிப்பு சேர்க்கிற, மறக்க முடியாத வேலைகள்ல ஈடுபடுறது மூலமா உங்க நோக்கங்களை உறுதிப்படுத்துங்க. இது உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதைச் செய்யும்போது இந்த நேரத்தை பின்னோக்கி பார்க்கும்போது நீங்க பெருமையா உணருவீங்க.
ஆனா உங்க நேரத்தை நீங்க சரியா முதலீடு செய்றீங்களான்னு எப்படி உறுதிப்படுத்துவீங்க? உங்க தற்போதைய சக்தியை பயனுள்ள ஒரு விஷயத்துல செலுத்துறது மூலமா. உதாரணத்துக்கு, எதிர்காலத்துல பயனுள்ள திறமைகளை கத்துக்கலாம், இல்லனா உங்க மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ண உதவலாம். இந்த வழியில நீங்க நெட்ஃபிளிக்ஸ் பாக்குறது இல்லனா வீடியோ கேம்ஸ் விளையாடுறதுக்கு பதிலா அர்த்தமுள்ள வேலைகள்ல உங்க நேரத்தை செலவு செய்யலாம். தேவையில்லாத வேலைகள்ல வீணடிச்ச சக்திய உங்களால திரும்ப பெற முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்க நேரத்தை கவனமா பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு, நாலு மணி நேரம் நெட்ஃபிளிக்ஸ் பாக்குறதுக்கு பதிலா ஒரு மணி நேரம் மட்டும் பார்த்துட்டு மீதி மூன்று மணி நேரத்தை முக்கியமான வேலைகளுக்கு செலவு பண்ணுங்க. உங்க எதிர்காலத்துக்கும் வாழ்க்கைக்கும் அர்த்தமுள்ள பங்களிப்பை செய்ய ஏதாவது பாக்குறதுக்கு பதிலா ஒரு புத்தகம் படிக்கிறது மாதிரி உங்க வேலைய மாத்திக்கலாம். நேரத்தை கவனமா பயன்படுத்துறது இல்லாம நீண்ட காலத்துக்கு யோசிக்கிறது, லாங் டேர்ம் திங்கிங், வெற்றியை நல்லா மதிப்பிட உதவும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெளிவான இலக்கு இருந்தா நீங்க நிகழ்காலத்துல கவனம் செலுத்தி நல்ல முடிவுகளை எடுக்கலாம். வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சி, கன்சிஸ்டன்சி. நீங்க தினமும் என்ன செய்றீங்கங்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு வெளிநாட்டு மொழிய கத்துக்கிட்டு தினமும் உங்க திறமைகளை மேம்படுத்த வேலை செஞ்சா காலப்போக்குல உங்க முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுறீங்க. முன்னாடி இருந்ததை விட நிறைய கத்துக்கிட்டீங்கன்னு புரிஞ்சுப்பீங்க. நீண்ட காலத்துக்கு யோசிக்கிறதும் தொடர்ச்சியா இருக்கிறதும் ஈஸியா இருக்காது. ஆனா குறைஞ்சது தினமும் ஏதாவது செய்ய முயற்சி செய்யுங்க. தினமும் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறது உங்க இலக்குகளை அடைய உதவும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலை திறனை நோக்கி உங்களை தள்ள அவசரம்ங்கிறது இன்னொரு வழி. இந்த முறையை நீங்க பயன்படுத்தலனா நீங்க தள்ளி போட்டுட்டே இருப்பீங்க. உங்க முன்னேற்றம், இலக்குகள் மற்றும் எதிர்காலத்தை தாமதப்படுத்துவீங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப நேரம் ஓய்வு கொடுக்கறது நல்லது. தொண்ணூறு நாட்கள் கால அளவை பயன்படுத்தி உங்களை முன்னோக்கி தள்ளி நல்ல முன்னேற்றத்தை செய்யலாம். ஒரு இலக்கை அடைய தொண்ணூறு நாட்கள் இல்லனா மூன்று மாதங்கள் போதும். உங்க முதல் நாளை தள்ளி போடாம இப்போவே ஆரம்பிக்க உங்களை தள்ளுங்க. ஒரு நாள்ல நாலு நாள் வேலைய முடிக்க உங்களை தள்ளுங்க. இன்னொரு முறை அடிக்கடி காலக்கெடுகளை நிர்ணயம் செய்யறது. உங்க இலக்குகளை சின்னதா பிரிச்சு அவற்றை தினமும் சாதிக்க முயற்சி செய்யுங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புத்தகம் எழுதுறீங்கன்னா இந்த வேலைய அவுட்லைன் முடிக்கிறது, முதல் டிராஃப்ட உருவாக்குறது மற்றும் மேனுஸ்கிரிப்டை எடிட் செய்யறதுன்னு சின்ன சின்ன வேலைகளா பிரிங்க. இந்த வழியில நீங்க உங்க முன்னேற்றத்தை கண்காணிக்கலாம், சின்ன சின்ன வெற்றிகளால ஊக்கத்தோட இருக்கலாம். உங்க நேரத்தை அர்த்தமுள்ள விதத்துல பயன்படுத்துவது. உங்க நேரத்தை எப்படி அர்த்தமுள்ள விதத்துல பயன்படுத்தலாம்? முதல் விஷயம், லிமிட்டெட் மனப்பான்மையை கைவிடுங்க. உதாரணத்துக்கு, எனக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறத நிறுத்துங்க. நீங்க இத சொல்லிக்கிட்டே இருந்தா உங்க வாழ்க்கைக்கு நீங்க பொறுப்பேற்க விரும்பல, இல்லனா ஏதாவது புதுசா ஆரம்பிக்க உங்களுக்கு ஊக்கம் இல்லைன்னு இது காட்டலாம். இந்த மனப்பான்மையோட நீங்க தொடர்ந்து இருந்தா எந்த மாற்றமும் வராது. ஏன்னா எந்த மாற்றத்தையும் கொண்டு வர நீங்க விரும்பல.
ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி ஊக்கத்துக்காகவும் நீங்க காத்துட்டு இருக்கலாம். ஒரு இலக்குல கவனம் செலுத்த உங்களுக்கு நேரம் இல்லைன்னு நீங்க நினைக்கும் போது அது நீங்க சோம்பேறியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது வேற விதமா சொன்னா அந்த வேலை உங்களுக்கு போதுமான அளவு முக்கியம் இல்ல, அதனால அதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா இன்னும் சக்தி வாய்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்க. உதாரணத்துக்கு, எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்கு, இந்த வேலைக்கு இப்போ எனக்கு நேரம் இல்ல, ஆனா இந்த பாக்கி வேலைகளை முடிச்ச உடனே அதுக்கு நான் நேரம் ஒதுக்குவேன். இரண்டாவது விஷயம், சுய விழிப்புணர்வோட இருங்க மற்றும் வெவ்வேறு வேலைகள்ல உங்க நேரத்தை எப்படி செலவு செய்யறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. சமூக ஊடகங்களை பாக்குறது இல்லனா உங்க ஃபைல்களை ஒழுங்குபடுத்துறது மாதிரி வேலைத்திறன் இல்லாத விஷயங்கள்ல எவ்வளவு நேரம் செலவு செய்றீங்கன்னு கவனிங்க. இதை செய்யறது மூலமா நீங்க உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு தனிப்பட்ட பொறுப்பை ஏத்துக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க உங்க நேரத்தை இன்னும் திறமையா பயன்படுத்தி வேலைகளை திறமையா முடிப்பீங்க. மூன்றாவது விஷயம், உண்மையிலேயே உற்பத்தி திறன் உள்ளவரா இருங்க. இது புது திறமைகளை கத்துக்கிறது இல்லனா உங்க பிசினஸ் இல்லனா வேலைக்கு பக்கத்துல கூடுதல் வேலைகளை எடுத்துக்கிறதுன்னு இருக்கலாம். நீங்க அதிக நேரம் மதிப்புள்ள விஷயங்கள்ல செலவு செஞ்சா அதிக பணம் சம்பாதிப்பீங்க. இந்த டிப்ஸுகளை பின்பற்றுறது மூலமா நீங்க உங்க நேரத்தை திறமையா பயன்படுத்தலாம், அதை பெருக்கலாம். அதிக வேலைத்திறன் மற்றும் வெற்றிக்கு இது வழிவகுக்கும். அசாதாரண கவனம், எக்ஸ்ட்ராடினரி ஃபோக்கஸ். உண்மை என்னன்னா, உங்களால நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனா உங்க கவனத்தை கட்டுப்படுத்தலாம். நீங்க செய்யற வேலையும் அதுல செலவு செய்யற நேரமும் ரொம்ப ரொம்ப விலைமதிப்பற்றது. உங்ககிட்ட குறைவான சக்தியும் நேரமும் இருக்கிறதால உங்க அதிக கவனம் மட்டும்தான் வேலைகளை முடிக்க நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆதாரம். நீங்க கவனம் செலுத்தும்போது இந்த விஷயங்களை தவிர்த்திடுங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலையை மாத்துறது, டாஸ்க் ஸ்விட்சிங். ஒரு வேலையிலிருந்து இன்னொன்றுக்கு தாவாதீங்க, ஏன்னா அது உங்க கவனத்தின் வேகத்தை உடைக்கும். தடங்கல்கள். நீங்க கவனம் செலுத்தும் நேரத்துல எதுவும் உங்களை தடுக்க விடாதீங்க, ஏன்னா அந்த கவனத்தை மறுபடியும் பெறது கஷ்டம். மின்னஞ்சல்கள் மற்றும் அறிவிப்புகளை சரிபார்க்கிறது. இது உங்களை வேற இடத்துக்கு திசை திருப்பி உங்க கவனத்தை சிதறடிக்கும். ஆரம்பத்துல தேவையில்லாத வேலைகள். தேவையில்லாத வேலைகள்ல கவனம் செலுத்தாதீங்க, ஏன்னா அது உங்க சக்தியை குறைக்கும். அதுக்கு பதிலா உங்க சக்தியையும் கவனத்தையும் முக்கியமான வேலைகள்ல பயன்படுத்துங்க. உங்க கவனத்தோட இன்னும் வேலைத்திறன் உள்ளவரா ஆக இந்த டிப்ஸுகள் உதவலாம். சரியான வேலையை அடையாளம் காணுங்க. சரியான வேலையை அடையாளம் கண்டு அதுல குறைஞ்சது நாற்பத்தைந்து நிமிஷத்துக்கு கவனம் செலுத்துங்க. ஆழமான கவனத்தை பயிற்சி செய்யுங்க. ஆழமான கவனத்தை பயிற்சி செஞ்சு எல்லா கவனச்சிதைவுகளையும் நீக்க முயற்சி செய்யுங்க. எயிட்டி டுவெண்ட்டி விதியை பயன்படுத்துங்க. எயிட்டி டுவெண்ட்டி விதியை பயன்படுத்தி ரொம்ப தீவிரமான கவனத்தை வளர்த்துக்கோங்க.
இந்த விதி எண்பது சதவிகித பலன்களை பெற நீங்க இருபது சதவிகித வேலைகளை செய்யணும்னு சொல்லுது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புது புத்தகம் எழுதி அதை வெளியிடும்போது விளம்பரங்கள் மூலமா அதை விளம்பரப்படுத்துறது ஆயிரக்கணக்கான வாசகர்களை சென்றடையும். இந்த விளம்பரம் உங்க நேரத்தையும் முயற்சியையும் இருபது சதவிகிதம் மட்டும்தான் எடுத்துக்குது. ஆனா உங்க புத்தகத்தை வாங்குற வாசகர்கள் மூலமா நீங்க எண்பது சதவிகித பலன்களை பெறீங்க. உங்க வேலைக்கு எயிட்டி டுவெண்ட்டி விதி பொருந்துமான்னு உங்களையே கேட்டுக்கோங்க. பொருந்தலைனா அடுத்த தடவை அதிக பலன்களை கொடுக்கும் வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. எயிட்டி டுவெண்ட்டி விதியை தவிர ஃப்ளோ ஸ்டேட்டை புரிஞ்சுக்கிறது மற்றும் அதை அடைவது உங்களுக்கு கவனத்தை வளர்க்க உதவும். ஃப்ளோ ஸ்டேட்னா உங்க மூளை ஒரு வேலையில முழுசா மூழ்கி இருக்கும் நேரம். நீங்க வேலை செய்யும்போது நேரம் போறதே தெரியாம இருந்தா நீங்க ஒரு ஃப்ளோ ஸ்டேட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்க உங்க வேலைய ரசிக்கிறீங்க. இந்த நிலையில உங்க மன கவனம் இயற்கையாகவே எல்லா கவனச்சிதைவுகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் தள்ளிவிடும். இப்போ ஃப்ளோ ஸ்டேட்டோட பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க மனசு இந்த நிலைக்கு போக உதவும் படிகளை பார்க்கலாம். தினசரி நடைமுறைகளை உருவாக்கி கண்டிப்பா அதை பின்பற்றுங்க. ஊக்கத்துக்காக காத்துட்டு இருக்காம வேலைய ஆரம்பிங்க. தினமும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல உங்க நடைமுறையை பின்பற்றுங்க. வேலை செய்ய ஆரம்பிக்க ஒரு தூண்டுகோலை பயன்படுத்துங்க. உதாரணத்துக்கு, வேலை செய்யறதுக்கு முன்னாடி தியானம் செய்யறது உங்க மனதை கவனத்துக்கு தயார் செய்யும். கவனச்சிதைவுகளை நீக்குங்க. அறிவிப்புகளை அணைச்சிடுங்க. ஹெட்போன்ஸ் போட்டுக்கோங்க மற்றும் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள தொந்தரவு செய்ய வேணாம்னு கேளுங்க. இது உங்க ஃப்ளோ ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ண உதவும். வேலையை தவிர உங்க கவனத்தை மேம்படுத்தும் விஷயங்கள்ல ஈடுபடுங்க. இது உங்க வசிக்கிற பொழுதுபோக்குகளை பின்பற்றுறது, கவனத்தை மேம்படுத்த புத்தகங்களை படிக்கிறது, உங்களுக்கு போர் அடிக்க நீங்க அனுமதிக்கிறது, இல்லனா அப்பப்ப பிரேக் எடுக்கிறதுன்னு இருக்கலாம். இந்த வழிமுறைகளை பயன்படுத்துறது மூலமா நீங்க அசாதாரண கவனத்தை வளர்க்கலாம். இது உங்க வேலைகள்ல உங்களை அதிக வேலைத்திறன் மற்றும் திறமையானவரா ஆக்கும். முடிவுரை. முதலாவதா, சரியான நேரத்துல சரியான வேலைகள்ல உங்க சக்தியை செலுத்துறது தான் வேலைத்திறன்ல இருக்குன்னு நீங்க கத்துக்கிட்டீங்க. முக்கியமான வேலைகளை அடையாளம் கண்டு உங்க சக்தி அளவை அதிகப்படுத்தி உங்க கவனத்தை மேம்படுத்த கவனச்சிதைவுகளை நீக்கிறது மூலமா இதை அடையலாம். இரண்டாவதா, நேரம் ரொம்ப மதிப்புள்ளதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. கடந்த காலத்திலேயோ இல்லனா எதிர்காலத்திலேயோ உங்க நேரத்தையும் சக்தியையும் வீணாக்க கூடாது. அதுக்கு பதிலா கடந்த காலத்துல இருந்து கத்துக்கிட்ட பாடங்களையும் எதிர்காலத்துக்காக போட்ட திட்டங்களையும் பயன்படுத்தி நிகழ்காலத்துல கவனம் செலுத்துங்க. மூன்றாவதா, நேரத்தை எப்படி திறமையா பயன்படுத்தணும்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க. இது உங்க வாழ்க்கைக்கு முழு பொறுப்பை ஏத்துக்கிறது, முக்கியமான வேலைகள்ல நேரத்தை செலவு செய்யறது மற்றும் லிமிட்டெட் எண்ணங்களை தவிர்ப்பதன் மூலமா கட்டுப்பாட்டை திரும்ப பெறது ஆகியவை. நான்காவதா, உங்க நேரத்தை எப்படி அதிகப்படுத்தணும்னு நீங்க கத்துக்கிட்டீங்க.
தனியாக செய்ய முயற்சி செய்ய வேலைகளுக்கு உதவி கேட்கிறது நேரத்தை சேமிக்கும். தெளிவான வழிகாட்டுதல்களை வச்சிருக்க அடிப்படை விஷயங்களை மாஸ்டர் ஆகுங்க. இதுக்கு மேல உங்க திறமைகளை மேம்படுத்தக்கூடிய வேலைகள்ல உங்க நேரத்தை முதலீடு செய்யுங்க.
ஐந்தாவதா, நேரத்தை திறமையா பயன்படுத்த கவனம் ரொம்ப முக்கியம்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க நேரத்தை அதிகமா பயன்படுத்த நீங்க எண்பது இருபது விதியை பயன்படுத்தலாம் மற்றும் ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு போகலாம். சுருக்கமா சொன்னா, உங்க நேரத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது உங்க வாழ்க்கைய கட்டுப்படுத்த உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குது. நேரத்தை உங்களால திரும்ப பெற முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நொடியையும் கவனமா பயன்படுத்துங்க மற்றும் தினமும் வேலைத்திறன் உள்ளவரா இருக்க முயற்சி செய்யுங்க. டிபோ மியூஸ் எழுதிய மாஸ்டர் your time புத்தகத்தின் எங்க சுருக்கத்தை கேட்டதுக்கு நன்றி. இந்த கருத்துக்கள் உங்க நேரத்தை கட்டுப்படுத்தவும் உங்க வேலைத்திறனை அதிகப்படுத்தவும் உங்களை ஊக்குவிக்கும்னு நாங்க நம்புறோம். ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பற்றதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க இலக்குகளை அடைய உங்க நேரத்தை மாஸ்டர் பண்றதுதான் திறவுகோல். இந்த சுருக்கம் உங்களுக்கு உதவியா இருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இன்னும் அதிக சக்தி கொடுக்கும் உள்ளடக்கத்துக்காக எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வழிமுறைகளை உங்க தினசரி வாழ்க்கையில எப்படி நடைமுறைப்படுத்த போறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த முறை வரைக்கும் வேலைத்திறனோடு இருங்க, உங்க நேரத்தை மாஸ்டர் பண்ணிக்கிட்டே இருங்க.